கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம். நாம் யாவரும் ஆவலாய் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தங்க நாணயத்தை வெல்லப் போவது யார்? நம்முடைய 40 நாள் லெந்துகால வேத வினாவிடை போட்டிகளுக்கான பதில்கள் இந்த நாளிலே ஒவ்வொரு நாள் கேள்விகளுக்கான வீடியோக்களுக்கும் கீழ் அதில் உள்ள கமெண்ட்ஸிலே நமக்கு கமெண்டில் போடப்படும். அந்த விடைகளை அனைவரும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அந்த விடைகளிலே ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமானால் அதனை நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தெரிவிக்க அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். 7904929711. வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசுகள், அதற்கான விவரங்கள் விரைவிலே நமக்கு நம்முடைய யூடியூப் சேனல் மூலமாக அறிவிக்கப்படும். வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசுகள் நாம் அறிந்தபடி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய ஆலயத்தின் பிரதிஷ்டை பண்டிகையின் பிரதான ஆராதனையில் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் கூட உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வெற்றி பெற்ற அனைவரும் நீங்கள் தவறாமல் நம்முடைய பிரதான பண்டிகை ஆராதனையிலே பங்கு பெற்று பரிசுகளை பெற்று செல்ல உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை பங்கு பெற்ற உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you for all.